கன்னியாகுமரி மாவட்டத்தின் 53வது மாவட்ட ஆட்சியராக அழகுமீனா இன்று குமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொறுப்பேற்றார். மாவட்ட மக்களுக்கு தமிழக அரசின் திட்டங்கள் 100% சென்றடையவும் பொதுமக்கள் எளிதில் அணுகும் விதமாகவும் 24 மணி நேரம் பணியாற்ற உள்ளதாகவும் பேட்டி. தமிழகம் முழுவதும் மாவட்ட ஆட்சியர்கள் மாற்றம் நடைபெற்று வருகிறது. கன்னியாகுமரி மாவட்ட 52வது ஆட்சியராக பணியாற்றி வந்த ஸ்ரீதர் இந்து அறநிலையத்துறை ஆணையராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து தாம்பரம் மாநகராட்சி ஆணையராக இருந்த அழகு மீனா கன்னியாகுமரி மாவட்டத்தில் 53வது ஆட்சியராக நியமிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து இன்று காலை நாகர்கோவிலில் அமைந்துள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அழகு மீனா பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு இடம் மாறுதல் ஆகி செல்லும் ஸ்ரீதர் அரசு கோப்புகளை ஒப்படைத்தார். சக அதிகாரிகள் புதிய ஆட்சியருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஆட்சியர் அழகு மீனா கூறுகையில், மாவட்ட மக்களுக்கு தமிழக அரசு திட்டங்கள் பொதுமக்களுக்கு 100% சென்றடைய பணியாற்றுவேன். மக்கள் எளிதில் அணுகும் விதமாக 24 மணி நேரம் மக்களுக்காக பணியாற்ற நாங்கள் இருக்கிறோம். மாவட்டத்தின் முக்கியமான பணிகள் குறித்து ஆட்சியர் கூறியுள்ளார். அதனை சிறப்பாக செயல்படுத்துவோம். அனைத்து அதிகாரிகளுடனும் ஆலோசித்து அனைத்து பணிகளையும் மேற்கொள்வோம் எனவும் பேட்டியளித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களின் உத்தரவிற்கு இணங்க கன்னியாகுமரி மாவட்டத்தின் ஆட்சித்தலைவராக நான் இன்று பொறுப்பேற்றிருக்கிறேன். நமது தமிழக அரசின் அனைத்து திட்டங்களையும், மக்கள் முன்னேற்ற திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள் எல்லாற்றையும் வந்துட்டு இந்த மாவட்டத்தில் எல்லா மக்களுக்கும் எல்லா தரப்பினருக்கும் 100% சென்றடைய நிச்சயமாக நாங்கள் இந்த மாவட்டத்தில் நான் வந்து பணியாற்றுவேன். ஸோ மக்கள் வந்து ஈஸியாக எங்களை அணுகிற மாதிரியும் இருக்கும். அதே சமயத்தில் வந்து மார்னிங் டு 24 ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, 24 மணி நேரமும் மக்களுக்காக பணியாற்றுறதற்காக நாங்கள் இங்கே இருக்கிறோம். கண்டிப்பாக எங்களுடைய இங்கே இருக்க டீம்ஸோட இந்த பணிகளை தொடர்ந்து நல்லபடியாக செய்வோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் சார் அவங்க வந்து நிறையா இதெல்லாம் நம்மளுக்கு ப்ரீஃபிங் பண்ணியிருக்காங்க. இந்த மாவட்டத்துடைய என்னென்ன முக்கியமான ஒர்க்ஸ்லாம் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒர்க் எல்லாமே நம்ம வந்து கண்டினியூ பண்ணி எடுத்துகிட்டு போவோம். ஸோ கண்டிப்பாக மாவட்டத்துடைய வளர்ச்சிக்கும் மாவட்டத்துடைய மக்களுடைய நலனிற்கும் அரசின் உத்தரவிற்கும் இணங்க, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலுக்கு இணங்க கண்டிப்பாக அனைத்து பணிகளும் இங்கு சிறப்பாக மேற்கொள்ளப்படும் என்று கண்டிப்பாக நான் வந்து உறுதியாக நம்புகிறேன்.
மேம், Kanyakumari மாவட்டத்தில் வந்து இயற்கை வளம் அதிகமாக இருக்குது.
Thank you.
அதை பாதுகாக்கிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை?
To be honest, நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். எல்லாமே நம்ம வந்து எல்லா ஆஃபீஸர்ஸ்கிட்டையும் கண்டிப்பாக நம்ம வந்து என்ன பண்ணணுன்றதை ஒரு ஃபியூ டேஸ் அல்ல ஃபியூ வீக்ஸ் தான் எனக்கு ஆகும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு. பண்ணிவிட்டு அதுக்குன்னு என்ன திட்டங்கள் இருக்கோ, என்ன பணிகள் இருக்கோ அந்த பணிகளை கண்டிப்பாக செயல்படுத்துவோம்.
சார், கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து இந்த 1000 ரூபாய் மகளிர் உதவித்தொகை கொடுத்துட்ருக்குறாங்க இல்லையா? இதில் வந்து வறுமை கோடு பட்டியல் வந்து இப்போ கேட்குறாங்க. இப்போ வறுமை கோடு பட்டியல் எடுத்து ஏற்கனவே பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. கடந்த 10 ஆண்டுகளாக வறுமை கோடு பட்டியல் எடுத்த மாதிரி இல்லை. ஆனால் இப்போ வறுமை கோடு பட்டியலில் வந்து நம்பர் கேட்குறாங்க. அந்த நம்பர் இல்லைன்னா அந்த பென்ஷனை கட் பண்ணுறது மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
I'll get it. Thank you.